இந்தியாவோட ஒரு முன்னணி பிரைவேட் பேங்கான Kotak Mahindra bank stock ஸ்பிளிட்டை அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. கிட்டத்தட்ட 15 வருஷத்துக்கு அப்புறமா Kotak Mahindra பேங்க் இப்போ அவங்களோட ஸ்டாக்ஸை ஸ்பிளிட் பண்றாங்க. இது சம்பந்தமான போர்ட் மீட்டிங்ல என்னென்ன டிஸ்கஷன்ஸ்லாம் இருந்தது, இப்போ ஏன் Kotak Mahindra அவங்களோட ஸ்டாக்ஸை ஸ்பிளிட் பண்றாங்க, அவங்களோட பிசினஸ்ல இப்போ அவங்களோட நெட் ப்ராஃபிட்டா இருக்கட்டும் இல்ல மற்ற விஷயங்கள்லாம் எப்படி இருக்கு அப்படிங்கறத தான் இந்த வீடியோல டீட்டெயிலா டிஸ்கஸ் பண்ண போறோம். Kotak Mahindra பேங்கோட போர்ட் மீட்டிங் நவம்பர் 14ஆம் தேதி நடந்தது. இந்த மீட்டிங்ல தான் அவங்களோட ஸ்டாக்ஸை ஸ்பிளிட் பண்ணணும் அப்படிங்கிற டெசிஷனை அந்த போர்ட் மீட்டிங்ல எடுத்தாங்க. அதுக்கப்புறமா இந்த ஸ்டாக் ஸ்பிளிட்டை பத்தி டிஸ்கஸ் பண்றதுக்காகவும் ஒரு போர்ட் மீட்டிங் நவம்பர் 21ஆம் தேதி நடக்கும் அப்படிங்கிறதையும் தெரிவிச்சிருக்காங்க. So Security Exchange Board of India 2015 listing obligations and disclosure requirements regulation அப்படிங்கிற ஒரு ஆக்டை கொண்டு வராங்க. அதோட 29(1) அப்படிங்கிற கிளாஸ்ல தான் இந்த ஸ்டாக் ஸ்பிளிட்டை அனௌன்ஸ் பண்ண இருக்கிறதா Kotak Mahindra பேங்க் தெரிவிச்சிருக்காங்க. ஸோ இப்போ ஒரு ஸ்டாக் ஸ்பிளிட் நடக்க இருக்கு அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். இதுக்கு முன்னாடி 15 வருஷத்துக்கு முன்னாடி தான், அதாவது 2010 தான் ஸ்டாக் ஸ்பிளிட் நடந்தது. அந்த ஸ்டாக் ஸ்பிளிட் அப்போ அவங்களோட ஷேர்ஸோட ஃபேஸ் வேல்யூ 10 இருந்தது. அதுக்கப்புறம் இப்போ நம்ம பார்க்கும்போது ஃபேஸ் வேல்யூ 5 இருக்கு. ஸோ இப்பயும் ஒரு ஸ்டாக் ஸ்பிளிட்டை அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ அது எப்படி இருக்க போகுது, என்ன ரேஷியோல ஸ்பிளிட் பண்ண போறாங்க, எவ்வளோ ஷேர்ஸை வந்து அவங்க ஸ்பிளிட் பண்றாங்க அப்படிங்கிறதெல்லாம் இன்னும் இந்த நவம்பர் 21ஆம் தேதி நடக்க இருக்கிற மீட்டிங்ல தான் டிசைட் பண்ணுவாங்க. 2010ல நடந்த ஸ்டாக் ஸ்பிளிட்ல 2:1 அப்படிங்கிற ரேஷியோல அவங்க இஷ்யூ பண்ணியிருந்தாங்க. அதாவது உங்ககிட்ட 2 Kotak Mahindra பேங்கோட ஸ்டாக்ஸ் இருந்தது அப்படின்னா உங்களுக்கு எக்ஸ்ட்ராவா ஒரு Kotak Mahindra பேங்கோட ஸ்டாக்ஸ் கிடைச்சிருக்கும். அதுதான் 2:1 அப்படிங்கிற ரேஷியோல. பொதுவாகவே ஒரு கம்பெனி ஏன் ஸ்டாக் ஸ்பிளிட் பண்றாங்க அப்படின்னு கேட்கும்போது, ஒன்று அவங்களோட ஸ்டாக் பிரைஸ் வந்து ரொம்ப ஜாஸ்தியா இருக்கும். ஸோ அதை இன்னும் கொஞ்சம் அஃபோர்டபுளாக மாற்றணும் அப்படின்னா நிறைய இன்வெஸ்டர் உள்ள வருவாங்க அப்படிங்கிறதுக்காக ஸ்பிளிட் பண்ணலாம். அவங்க கிட்ட இருக்கிற எக்ஸிஸ்டிங் ஷேர்ஸை இன்னும் கொஞ்சம் ஸ்மாலர் யூனிட்ஸாக கன்வெர்ட் பண்ணும்போது ஆட்டோமேட்டிக்காக ப்ரைஸ் ட்ராப் ஆகும். உதாரணத்துக்கு Kotak Mahindra பேங்கோட ஸ்டாக் ப்ரைஸ் வந்து இப்போ 1000 ரூபாய் அப்படின்னு நம்ம வச்சுக்கலாம். அவங்க 1:1 அப்படின்னு இந்த ஸ்பிளிட்டை அனௌன்ஸ் பண்றாங்க அப்படிங்கிறதையும் நம்ம அசியூம் பண்ணிக்கலாம். அப்படி 1:1 அப்படின்னு சொல்லிட்டாங்கன்னா உங்ககிட்ட இருக்கிற Kotak Mahindra பேங்கோட ஒரு ஸ்டாக் வேல்யூ 1000 ரூபான்னு இருக்கிற வேல்யூ ரெண்டா மாறிடும். ஒரு ஸ்டாக் பிரைஸ் 500 ரூபாய், உங்ககிட்ட ஒன்னா இருந்தது ரெண்டா மாறினதுனால 500 + 500 1000 ரூபாய். அப்போ நீங்க இன்வெஸ்ட் பண்ண வேல்யூ குறையல, உங்களோட ஷேர் குவான்டிட்டி மட்டும் டபுள் ஆயிருக்கு. இது 1:1 அப்படின்னு கொடுக்கும்போது தான். இதுக்கு ஏற்ற மாதிரி அவங்க எப்படி அந்த ஸ்டாக் பிரைஸ் வந்து ஸ்பிளிட் பண்றாங்களோ அதுக்கேற்ற மாதிரி மாறும். ஆனா உங்களோட வேல்யூ வந்து குறையாது. ஷேரோட குவான்டிட்டியில தான் இந்த சேஞ்சஸ் வரும். சரி, இது உங்ககிட்ட ஆல்ரெடி ஹோல்ட் பண்ணிருக்கீங்க, அப்போ உங்களுக்கு இப்படி இம்பாக்ட் ஆகும். இல்ல இந்த கோட்டக்ல வந்து இன்வெஸ்ட் பண்ணாத ஒருத்தர் இருக்காரு அப்படின்னா அவரை புதுசா இன்வெஸ்ட் பண்றதுக்கான ஒரு வாய்ப்பு அவருக்கு கிடைக்கும். ஏன்னா 1000 ரூபாய் அப்படின்னு இருந்த ஸ்டாக் பிரைஸ் இப்போ 500 ரூபாய் மாறி இருக்கு. ஸோ யார் வேணாலும் உள்ள வரலாம். இந்த காரணங்கள்னாலையும் நிறைய கம்பெனிஸ் வந்து ஸ்டாக் ஸ்பிளிட்டை அனௌன்ஸ் பண்றாங்க அப்படிங்கிறதையும் சொல்றாங்க. அண்ட் இன்னொரு முக்கியமான காரணம் என்ன அப்படின்னா, ஸ்டாக் ஸ்பிளிட் நடக்கும்போது அது இன்னுமே லிக்விடிட்டியை அதிகப்படுத்தும். ஸோ நிறைய பேர் வாங்குவாங்க, நிறைய பேர் விற்பாங்க. ஸோ வந்து லிக்விடிட்டி அதிகமாகும் அப்படிங்கிறது ஒரு முக்கியமான ரீசனா சொல்றாங்க. ஸோ லிக்விடிட்டி அதிகமாகிறதுனால இன்வெஸ்டர்ஸோட பார்ட்டிசிபேஷன் வந்து ஜாஸ்தியா இருக்கும். ஸோ அதுவும் ஒரு ஆடட் அட்வான்டேஜா இருக்கும் அப்படிங்கிறதுக்காக தான் நிறைய கம்பெனி ஸ்டாக் ஸ்பிளிட்டை அனௌன்ஸ் பண்றாங்க. சரி, இவங்களோட பிசினஸ் எப்படி பெர்ஃபார்ம் பண்ணிருக்கு, இவங்களோட Q2 ரிசல்ட்ஸ்லாம் என்னவா வந்திருக்கு அப்படின்னு பார்க்கும்போது அதுல ஒரு டிக்ளைன் இருக்கிறது தான் அவங்க ரிஜிஸ்டர் பண்ணிருக்காங்க. ஸோ இந்த ஃபினான்ஷியல் இயரோட செகண்ட் குவார்டர்ல நம்ம இருந்துட்டு இருக்கோம். இதுல அவங்களுக்கு கன்சாலிடேட் இன்கம்ல 24,901 கோடி ரூபாய் அளவுக்கு லாஸ் இருந்திருக்கு அப்படிங்கிறது தான் அவங்க பதிவு செஞ்சிருக்காங்க. இதுவே போன வருஷத்தோட செகண்ட் குவார்டர்ல பார்க்கும்போது அது 26,000 கோடியா இருந்திருக்கு அப்படிங்கிறதையும் குறிப்பிட்டிருக்காங்க. ஸோ இதுதான் கோட்டக் மஹிந்திராவோட ஸ்டாக் ஸ்பிளிட்டை சுத்தி நம்ம தெரிஞ்சுக்க வேண்டிய முக்கியமான விஷயங்களா இருக்கு. பேங்க் இன்னும் நவம்பர் 21ஆம் தேதி அவங்களோட போர்ட் மீட்டிங்ல தான் என்ன ரேஷியோல ஸ்டாக்கை ஸ்பிளிட் பண்ண போறாங்க, அது எப்படி இன்வெஸ்டர்ஸ்க்கு பாஸ் பண்ண போறாங்க, ரெக்கார்ட் டேட் என்னவா ஃபிக்ஸ் பண்ண போறாங்க அப்படிங்கிறதெல்லாம் நம்ம நவம்பர் 21ஆம் தேதி தெரிஞ்சுக்கலாம்.
மேலும் ET Tamil சேனல்ல வரப்போகும் பிசினஸ் மற்றும் அது ரிலேட்டடான வீடியோவை பார்க்க உடனே கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க.